லைஃப்பில் ரெண்டு படம் மறக்க முடியாது. ஒன்று பணக்காரன், இன்னொன்று பாபா. அவங்களுக்கு பாபா சமயத்துல எல்லாம் இருந்த அந்த ஒரு அந்த அந்த படத்தை பற்றின டாக்கெல்லாம் வந்து அதுக்கு பின்னாடி எதுக்குமே இல்லைன்னு நினைக்கிறேன்.
அதான்.
பாபா ஓடுற தேட்டர் வீதி வெளி போகிறதே பெரிய கஷ்டமாக இருக்குது அந்த முதல் ரெண்டு மூணு நாள்லாம்.
ஓ!
அப்போ நான் இங்கேருந்து போய் திருப்பூரில் வந்து, திருப்பூருக்கு அப்புறம் அப்போ தான் ஒரு பத்தொம்போது வயசு முடிஞ்ச சமயத்துங்கிறனால அதுக்கு முன்னாடி பார்த்த படங்களுக்கும் பாபாவுக்கும் பெரிய நமக்கு நல்ல விவரம் தெரிஞ்சிருச்சுல்ல.
ம்.
பத்தொம்போது வயசுங்கும்போது நாமளாக வேலைக்கு போய் சம்பாதிக்கிற வயசு வந்துருச்சுல்ல.
ஆ.
அப்பையும் பார்க்க முடியாமல் ஈரோட்டில் போய் நாலாவது ஷோ பார்த்தது, அது மறக்க முடியாது.
ஓ!
அது
சூப்பர்ண்ணே. ஆக்சுவலா நீங்க ரஜினி சாரோட படங்கள பார்க்கறதுக்காகவே ஒரு போராட்டமாவே தான் நெறைய படங்கள் பார்த்துருக்கீங்க போல.
ஆமாம், நமக்கு அப்புறம் சம்பாதிக்கிற வயசு வந்து நம்ம காசு வந்ததுக்கப்புறம் அது கொஞ்சம் ஈஸியாச்சு.
அ.
அதுக்கப்புறமே சந்திரமுகிக்கு டிக்கெட் கிடைக்காம படாத பாடுபட்டு தான் டிக்கெட் எடுத்து போய் பார்த்தோம். சிவாஜி வரைக்கும் அது தொடர்ந்துச்சு.
ம், ம்.
அதுக்கப்புறம் சிவாஜிக்கு அப்புறம் எல்லாத்துக்கும் எல்லா ஏரியாவிலையும் கிடைக்கும் போது ஈஸியாக அது கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு.
கிடைக்கணும்.
மசாலா சமையல் ரொம்ப பிடிக்கும்.
அன்னையின் அன்பான சுவைக்கு அன்னை மசாலா.